அதாவது என்னுடைய நோக்கம், மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கின்ற திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும். மக்களுக்கு மனசுமையாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கூட்டணியும் தோற்கடிக்கப்பட வேண்டும். திமுக ஆட்சி தமிழகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்காக என்னுடைய எண்ணத்தை நான் வெளிப்படுத்தினேன். இதில் அவர் ஒவ்வொருத்தருடைய அவருடைய எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதுவாகவே இருக்கட்டும். என்னை பொறுத்த மட்டிலும் இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். அதற்காக நாங்கள் முழு மூச்சாக பாடுபடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
இல்ல, அலையன்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு? இன்னும் ஒரு வாரத்துல எலெக்ஷன், இன்னும் கொஞ்சம் நாட்கள் தான் இருக்கு. அலையன்ஸ்க்கான வேலை எப்படி இருக்கு? ஏன்னா ஆல்ரெடி நீங்க வந்து தவெகவுக்கும் அழைப்பு விட்டுருந்தீங்க. எப்படி?
இல்ல, அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக ஆட்சி மேல எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி இருக்கு. எல்லா கட்சிக்கும் அதிருப்தி இருக்கு. வரக்கூடியவங்களுக்கும் வரக்கூட வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்களுக்கும் எல்லாருக்குமே ஒரு அதிருப்தி, மக்களுக்கு அதிருப்தி. திமுக கூட்டணியை தவிர மீது எல்லா கட்சிகளுக்குமே அதனுடைய குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எல்லாரும் அவரை தோற்கடிக்கணும் அப்படின்னா எல்லாரும் ஓர் அணியில் சேர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக ஓட்டு கேட்க விரும்பல அப்படின்னு கட்டாயப்படுத்தி தான்
அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் ஆகிடுச்சு. அப்ப என்ன சூழ்நிலை நடந்தது, யார் யார் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது அது ஒண்ணு. இப்ப நேற்று நடந்த விஷயமே இன்னைக்கு நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காது. சொல்லுங்க, கேளுங்க.
சார், இந்த அகில இந்திய வானொலியில சென்னையிலும் திருச்சியிலும் இரவு நேரத்துல தமிழ்ல இருந்த வானொலி ஹிந்திக்கு மாற்றப்பட்டிருக்கு. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்படுது. ஹிந்தி திணிப்பினுடைய ஒரு புள்ளி தான் தமிழ்ல இருந்த வானொலியை இரவு நேரத்துல ஹிந்திக்கு மாற்றப்பட்டது.
அதாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எல்லா விஷயமே தமிழ்ல தான் இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய எண்ணம். சில நேரங்கள்ல ஆங்கிலத்திலையும் இந்தியிலும் வருவது வந்து சில விஷயங்கள்ல தவிர்க்க முடியாத இருக்கலாம். ஆனா முழுமையாக தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும் எங்களை பொறுத்த மட்டிலும் எல்லாமே தமிழில் தான் இருக்க வேண்டும்.
ஐயா, ஒரு இளைஞர்.
இல்ல, அதாவது மதிப்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் நம்ம பாரத பிரதமரை சந்திக்கும் போது ஆறுகளை எல்லாம் சுத்தப்படுத்த வேண்டும் ஏற்கனவே கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா அது செய்ய வேண்டியது மாநில அரசு தான் அந்த பணிகளை செய்ய வேண்டும். ஏன்னா மூத்த IAS அதிகாரி அவங்க எங்க இருக்கிறாங்க, அவர்களுக்கு அரசாங்கத்துடைய விஷயங்கள் எல்லாமே தெரியும், உங்களுக்கு தெரியும். ஆறுகளை சுத்தப்படுத்த வேண்டியது அது மாநில அரசுடைய ஒரு கடமை.
தமிழ தாமிரபரணியை சுத்தப்படுத்த வேண்டும் உயர்நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்து அதனுடைய அடிப்படையில் இதுவரையில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஆளுங்கட்சி முதலமைச்சர் போகின்ற பொழுது இதுவும் அது தூர்வாரப்படாமல் இன்னும் அது மோசமான நிலைமை தான் ஆகும்.
தமிழ்நாடு ஆளுநர் வந்து திருவள்ளுவரை வந்து சனாதனம், பியூர் சனாதனவாதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. திமுக அதை வந்து மிகவும் அது கண்டிப்பா எதிர்த்துட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
அதாவது சனாதன தர்மத்திற்கும் திருவள்ளுவருக்கு சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்பது திருவள்ளுவரை இறைவனை ஆன்மீகம் என்பதுதான் நிறைய கருத்துக்கள் எல்லா பாடல்களிலும் சொன்னது. தாய் தகப்பனை இறைவனாக, அப்புறம் இறைவனை இறைவனாக, அவருடைய கருத்துக்கள் எல்லாமே ஆன்மீக சம்பந்தப்பட்ட கருத்துக்கள், நல்ல ஒழுக்க கருத்துக்கள் எல்லாமே திருவள்ளுவருடைய 1330 பாடல்களிலே இருக்குது. அதைத்தான் நம்ம பாரத பிரதமர் அவர்கள் 63 மொழிகளில் மொழிபெயர்த்து ஐநா சபைக்கு போனாலும் அல்லது அயோத்திக்கு போனாலும் எங்கெல்லாம் திருவள்ளுவருடைய புகழை பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பியவர் மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
கமலஹாசன் அவர்களுடைய மொழி கருத்திற்கு கர்நாடக பாஜக பெரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. தமிழக பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன?
இல்ல, தமிழக பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டும் உங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் பெற்ற தாய் பெருசு, நம்முடைய தாய் நாடு பெருசு, தாய்மொழி பெருசு. அவர்களுடைய தாய்மொழி அவரவர்களுக்கு, அடுத்த மொழியை பற்றி யாரும் குறை சொல்வது என்பது அது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஒரு அன்பின் வெளிப்பாடா தான் அதை சொன்னேன். கன்னடாவை வந்து தாழ்த்தி பேசுறதுல அர்த்தம் கிடையாது. ஒரு அன்பின் வெளிப்பாடா சொன்ன விஷயம். அது மன்னிப்பு கேட்க
அதாவது அன்பின் வெளிப்பாடாக சொன்னேன்னு சொன்னாலே அதுல எல்லா அர்த்தமும் அடங்கி இருக்கு. நான் ஏதோ சொல்லிவிட்டேன், ஆனால் அது ஒரு குறையாக சொல்லவில்லை என்றுதான் நான் எடுத்துக்கொள்ளணும். அதனால் அதுக்கு பிறகு நம்ம அதை பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
பாமக ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு, அதை பத்தி என்ன பாமக ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கு.
என்னங்க,
இப்ப அதிமுக தமிழக கூட்டணிக்கு பாமக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சின்னு அது அவர்களுடைய உள்கட்சி பிரச்சனை. ஆமா, அதை வந்து நம்ம வந்து அந்த உள்கட்சி பிரச்சனை நம்ம எந்த கருத்துக்கள் தெரிவிக்க முடியாது. அவர்கள் ஒருமித்த கருத்தாக கூட்டணிக்கு வரும்போது கூட்டணியை பற்றி வேணால் நம்ம பேசலாம். இன்னைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை இந்த தமிழக திமுக அரசு ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன்னா, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு அறிவிக்கப்படாமல் ஆண்டு ஒன்றுக்கு 6% வரி உயர்வு, மின் கட்டணத்தில் கூடுதல், எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளைகள். பிறகு நேற்று முன்தினம் கூட ராணிப்பேட்டையில் ஒரு 10வது வகுப்பு படிக்கிற மாணவியை கத்தி குத்திருக்காங்க, கூட இருந்த மாணவியை படுகாயப்படுத்தியிருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் மது பழக்க வழக்கம், போதைப் பொருட்கள். இதை கட்டுப்படுத்த தவிர அரசு கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவங்களுக்கெல்லாம் 10 லட்ச ரூபா கொடுத்தாங்க.
ஆனா கள்ளச்சாராயம் குடித்து இறந்தா 10 லட்ச ரூபாய் கொடுக்கக்கூடிய ஊக்கப்படுத்தக்கூடிய அரசாக தான் இன்னைக்கு திமுக அரசு இருக்கு. இன்னைக்கு நெல் கொள்முதல் விலையில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 600 கோடி ரூபாய்க்கு மேல நெல் கொள்முதல் செஞ்சு யாருக்கும் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்கல. விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அரசு உடனடியாக நெல் கொள்முதல் செஞ்ச அனைவருக்கும் விவசாயிகளுக்கும் உடனடியாக 610 கோடி ரூபாயை உடனடியாக விடுவிக்க வேண்டும். உணவுத்துறை அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கடைசி கேள்வி, தூத்துக்குடி விஷயத்தை வந்து பெரிய லெவலுக்கு திமுக பேசிட்டு இருக்கு. அப்புறம் அண்ணா யூனிவர்சிட்டி அவங்க இதுல வந்துச்சு. இப்போ அரக்கோணம் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு, ஒரு செக்ஸ் அன்போ இல்ல ஹராஸ்மெண்ட் மாதிரி நடந்துட்டு, எப்படி பார்க்கறீங்க பாஜக?
இது எல்லாத்துக்குமே மது பழக்க வழக்கங்கள், போதைப் பொருட்கள் நடமாட்டம், காவல்துறை எதுவுமே கண்காணிப்பு இல்லை. நீங்க அரக்கோணம் சம்பவம் என்பது பேரு தெய்வ செயல், ஆனா செய்யக்கூடிய செயலெல்லாம் பாவ செயல். தெய்வ செயல் செய்யக்கூடிய பாவ செயல்கூடிய அரசுக்கு தான் இந்த திமுக அரசு இப்பொழுது எல்லாத்தையும் ஊக்கமளித்துக் கொண்டிருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டியை பொறுத்த மட்டும் 2 நாள்ல தீர்ப்பு வருது. தீர்ப்பு வந்த பிறகு தான் அவங்களுடைய கருத்துக்களை நம்ம சொல்ல முடியும். நீதிமன்ற கருத்துக்களை நம்ம போக முடியாத இருந்தால் கூட ஒரு சார் யார், அந்த சாருக்கும் ஒரு விடிவு காலம் கிடைக்குமா, அந்த சார் யார் என்பதை பற்றி மக்களுக்கு அறிவிப்பார்களா, முதலமைச்சர் அவர்கள் அந்த சாரை ஏன் காப்பாற்றுகிறார்கள் என்பது அந்த 2ஆம் தேதி தீர்ப்புக்கு அப்புறம் தான் நம்ம அதெல்லாம் சொல்ல முடியும்.
போராட்டம் ஏதாவது வாய்ப்பு இருக்கு?
பார்க்கலாம், 2ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்கலாம். ஆதவர்ஜுன பேசின கருத்துக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எங்களுடைய கூட்டணி பலமா இருக்கு. திமுக கூட்டணி தோற்கும், என்டிஏ கூட்டணி வெல்லும்.